வணக்கம். நான் சர்வதேச சட்ட உரிமைகள் மற்றும் மனிதநீதி சபை அமைப்போட மாவட்ட தலைவருங்க, கோவை மாவட்ட தலைவர். தற்போது பார்த்தீங்கன்னா காஷ்மீரில் நடந்த பயங்கரவாத தாக்குதலை கண்டித்து அந்த மக்கள் உயிரிழந்த இருபத்தெட்டு மக்களுக்கும் மௌனஞ்சலி செலுத்துவதற்காக இங்கே நாங்கள் வந்திருக்கோம். இந்த பயங்கரவாத தாக்குதலுங்கிறது பார்த்தீங்கன்னா எதன் அடிப்படையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். இது மதத்தின் அடிப்படையில் அவங்க செஞ்சதாக ஒரு குறியீடு சொல்கிறாங்க. இது மதம் கடந்து, ஏன்னா வன்முறையை வச்சே ஒரு விஷயத்தை வந்து இப்போ ஜம்மு காஷ்மீர் இஷ்யூ ஆகட்டும் எதாக இருந்தாலும் வன்முறை வச்சு தான் அவங்க செயல்படுத்தணுன்ட்டு இருக்காங்க. இதில் அப்பாவி பொதுமக்கள் மேலே தாக்குதல் நடத்துறதுங்கிறது வந்து மிக கொடூரமான ஒரு விஷயம். இந்த மாதிரி ஒரு கொடூரமான விஷயத்துக்கு நம்ம இந்திய நாடு வந்து இப்போ தக்க பதிலடி வந்து கொடுத்துட்ருக்கு. இந்த பதிலடி தாக்குதலில் கட்டாயம் நம்ம இந்தியா வெற்றி பெறணும். இந்த பயங்கரவாதிகளுக்கு மிக கொடூரமான தண்டனை கிடைக்கணும். அப்போ தான் இந்த உயிரிழந்த மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்ப்பாக இருக்கும். ஸோ இதை கண்டித்து தான் இங்கே ஆர்ப்பாட்டம் பண்ண வந்திருக்கோம்.
ஆனால் என்ன இது நடந்திருந்தாலும் இது திரும்ப திரும்ப நடந்துகிட்டே இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளியே இல்லை. வெறும் ஆர்ப்பாட்டம், எல்லா கட்சியும் போராட்டம் இதெல்லாம் பண்ணுது.
இது தொ
ஆனால் அது வந்துட்டே தான் இருக்குது. அதுலேருந்து ஒரு தடுக்கிறதுக்கான எந்த ஒரு மாற்றம் இல்லை. அதை எப்படி பார்க்குறீங்க?
இப்போ இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சுதந்திரத்துக்கு முன்னாடியே இந்த பிரச்சனை வந்து தொடங்குனது. இதுக்கு முடிவுங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே இருக்கிற என்ன சொல்லுவாங்க, நம்ம இந்துக்களாகட்டும் முஸ்லீம்களாகட்டும் கிறிஸ்துவர்களாகட்டும் அவங்களோட ஒற்றுமைங்கிறது வந்து இப்போவும் பிரிவினையாக அரசியல் ரீதியாக நிறையா பிரிவினையாக அப்படியே தொடர்ந்துகிட்டே இருக்குது. அது இல்லாமல் மக்கள் அனைவரும் தேசம்ங்கிற அந்த ஒரு வார்த்தையில் ஒன்று கூடுனா மட்டும்தான் இதுக்கு ஒரு முடிவே வரும். ஏன்னா நம்ம கூட இருக்கிற நண் நண்பராக பழகக்கூடிய பிற மத நண்பர்களும் கூட ஒரு வேற்றுமையாக பார்க்கக்கூடிய சூழல் வந்து இப்போதும் தொடர்ந்து கொண்டு தான் இருக்குது. அது வந்து இருக்கக்கூடாது. அதை வந்து ஒற்றுமைன்னு நம்ம கொண்டு வரணும்னு சொன்னால் நம்ம தேசத்தை முன்னிலைப்படுத்தணும். இந்தியர்கள் அப்படிங்கிற அந்த வார்த்தையை முன்னிலைப்படுத்தினா மட்டும்தான் இந்த பிரிவினைவாதம், இந்த கொடூர தாக்குதல் எல்லாமே நிற்க முற்றிலும் குறையும்.